பொறியியல் கண்டுபிடிப்புகள்ல உருவான சிறந்த படைப்பு, இருபதாம் நூற்றாண்டோட மிகப்பெரிய சாதனை, சர்வதேச கடல்வழி வர்த்தகத்தை தன் கட்டுப்பாட்டுக்குள்ள அடக்கிய சிறப்புன்னு பனாமா கால்வாய்க்கு ஏகப்பட்ட சிறப்புகள் உண்டு. பனாமா கால்வாய் உருவாக்கப்படுறதுக்கு முன்னாடி கப்பல்கள் பதிமூணாயிரம் மைல்கள் சுற்றி தான் தெற்கு அமெரிக்காவை அடைய முடிஞ்சது. ஆனா இந்த ஒரே ஒரு பனாமா கால்வாய் மூலமா ஏழாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு மைல்கள் வரைக்கும் பயண தூரத்தை குறைக்க முடிஞ்சது. இந்த பனாமா கால்வாய் உலகம் முழுசும் நூற்றி அறுபது நாடுகள் மற்றும் ஆயிரத்தி எழுநூறு துறைமுகங்களை இணைக்குது. பனாமா கால்வாய்னு சொல்லப்படுறது செயற்கையாக உருவாக்கப்பட்ட எழுபத்தி ஏழு கிலோமீட்டர் நீர்வழி மார்க்கம். இது அட்லாண்டிக் கடலையும் பசிபிக் கடலையும் தான் இணைக்குது. சர்வதேச கடல்வழி வர்த்தகமே பனாமா கால்வாயில தான் நடக்குது. கிட்டத்தட்ட ஒரே ஒரு வருஷத்துல மட்டும் இந்த வழியா பயணம் செய்யற கப்பல்களோட எண்ணிக்கை பதினாலாயிரம். உண்மையை சொல்ல போனா அட்லாண்டிக் மற்றும் பசிபிக் கடலை இணைக்கிறதுக்கு தெற்கு மற்றும் வடக்கு அமெரிக்காவுல நீர்வழியே கிடையாது. அங்க இருந்தது எல்லாமே ஐம்பது மைல்கள் பரந்த குறுகிய நிலம் தான். வட அமெரிக்காவையும் தெற்கு அமெரிக்காவையும் இணைக்கிற இடம் தெற்கு மத்திய அமெரிக்கா. இந்த நிலத்தோட பெயர் தான் பனாமா பூசந்தி. பூசந்தினா இரண்டு பெரும் பகுதிகளை அல்லது பாகங்களை இணைக்கிற.